Hi friends, welcome to deivavin dhanvi. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து சென்னையிலேருந்து காரைக்குடி கிளம்பிட்டோம். கிளம்பி போகிற வழியில் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் எடுத்திருந்தேன், அதையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஊருக்கு எதுக்காக போகிறோன்னா, பாப்பாவுக்கு வந்து முடி இறக்குறதுக்காக போகிறோம். எப்போவுமே வந்து ஊருக்கு போகிறதுனா பாப்பாவுக்கு முடி இறக்குறதுக்காக போவீங்களான்னு நிறைய பேர் டவுட் பண்ணலாம். இந்த மாதிரி வெளியூரில் வந்து இருக்கையில் கோயிலில் உள்ள வேண்டுதல்லாம் நிறைவேற்றணும்னா நம்ம ஊருக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ போகிறப்பெல்லாம் வந்து கோயில் வேண்டுதல்லாம் நிறைவேற்றிக்குவோம். போகிற வழியிலே ட்ரெயினில் வடை போலிலாம் விற்றுச்சு, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நைட்டு ஒரு டென் தேர்ட்டி போல் தான் வந்து காரைக்குடி ரீச் ஆனோம். இந்த வாட்டி ஊருக்கு போனப்போ வந்து எங்கள் அக்கா ஊர் திருவிழாவுமே வந்துருந்துச்சு. அதனால் போன மறுநாளே வந்து எங்கள் அக்கா ஊரில் தேர் இருந்துச்சு. அதனால் பாப்பாவும் நானும் நெக்ஸ்ட் டேவே வந்து தேருக்கு கிளம்பிட்டோம். இப்போ காரைக்குடி ஸ்டேஷனில் இறங்கியாச்சு. பாப்பா ஒரு ஃபோட்டோவுக்கு எடுக்கலான்ட்டு நிற்க சொன்னால் பாப்பா வந்து அவங்க அப்பாவையும் கூப்பிட்டு வாப்பா நீனும் வந்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு ரெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு மறுநாள் காலையில் வந்து தேருக்கு கிளம்பி வந்துட்டோம். இது வந்து ஈவினிங் போல் தான் தேர். எல்லா ஊர்லேயுமே ஈவினிங் போல் தான் தேர் இருக்கும்னு நினைக்கிறேன். சில ஊரில் எப்படின்னு தெரில. இங்கே வந்து ஈவினிங் தான் தேர். ஒரு அன்னைக்குன்னு வந்து ஏன்னா நாங்கள் கிளம்பி போகவே லேட் ஆயிடுச்சு. ஒரு ஆறு மணி போல் தான் தேர் இழுக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. எங்கள் அம்மா, அக்கா, அக்கா பசங்க எல்லாருமே கிளம்பி போயிட்டுருந்தோம். தேர் வந்து சுற்றி வந்து அந்த இழுத்த இடத்துல இருந்தே அதுக்கப்புறம் வந்து நில குத்துவாங்க. இந்த தேரோடு வந்து அந்த நிலாவும் இருந்தது வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து இப்போ வந்து தேர் திருவிழா பார்த்துருக்கேன். இந்த மாதிரி வெளியூர் வந்துட்டோன்னா திருவிழா சமயம் போகிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. எப்போவாவது நம்ம போகிற டயத்தில் திருவிழா இருந்துச்சுன்னா அது வந்து போய்க்கலாம். இது நான் சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த தேர் திருவிழாவுக்கு வந்து போகாமல் இருந்ததே இல்லை. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகி வேறு ஊருக்கெல்லாம் போன பிறகு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இந்த வருஷம்தான் வந்து பாப்பாவுமே ஃபஸ்ட் டைம் தேர் திருவிழா பார்த்துருக்கு. போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தேருக்கு வந்து அர்ச்சனைலாம் பண்ணுவாங்க. தேர் நல்லா குத்துன பிறகு அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்புனோம். அங்கே வந்து இந்த மாதிரி இந்த முறைகள் செய்கிற அந்த அம்பலகாரெலாம் அந்த மாதிரி ட்ரம்ஸ் அடித்து கூட்டிகிட்டு போவாங்க.
தேர் இழுத்ததுனால கரண்ட் வந்து எல்லா லைனையுமே கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து சாமி தேர்லேருந்து இறக்கி கோவிலுக்கு கொண்டுட்டு வந்துட்டாங்க. கோவிலில் வந்து பன்னீர் அபிஷேகம் நடக்குமா. நான் எப்போவுமே தேர் திருவிழா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் படுத்து தூங்கிடுவோம், லேட் ஆயிரும்ன்ட்டு. இந்த வருஷம்தான் இந்த பன்னீர் அபிஷேகம் பார்க்குறதுக்காக சரி போகலான்ட்டு கிளம்பி போனோம் கோவிலுக்கு. கோவிலுக்கு போகிற வழி எல்லாமே சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சீரியல் லைட் வச்சு நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. பாப்பாவும் எங்கள் அம்மாவும் கொஞ்சம் தூரம் பாப்பாவை நடக்க விட்டு கூட்டிகிட்டு வர சொன்னேன். ஏன்னா அந்த லைட்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு வரட்டும்ன்ட்டு. அதுக்கப்புறம் வெளியில் வந்து சாமி வந்து சுற்றி வருது. நாங்கள் உள்ளே வந்து கோயிலை சுற்றிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அந்த பன்னீர் அபிஷேகம் பண்ணுறதை பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பெயிண்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சாமி உண்மையிலே சாமி வந்து அப்படியே ரியலாக செவத்துல வந்து உட்காந்துருக்க மாதிரியே இருந்துச்சு. இந்த வாராகி அம்மன் அந்த எல்லா அம்மனோட இதுவுமே பண்ணியிருந்தாங்க. வைஷ்ணவி அந்த அம்மனோட பேர் எல்லாமே கீழே போட்டு அதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுதான் பன்னீர் அபிஷேகம். ஃபுல்லாகவே அந்த அண்டா நிறையாவே பன்னீர் வச்சு சாமிக்கு மேலே பன்னீர் தெ ஊற்றிட்டே வருவாங்க. அதை வந்து எமக்கும் வந்து தெளித்து விடுவாங்க. அந்த இடம் ஃபுல்லாக பன்னீர் வாசனையாக சூப்பராக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் வந்து தேர் திருவிழாவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் சாப்பிட்டு தூங்கிடுவோம். ஆனால் இந்த தடவை தான் இந்த பன்னீர் அபிஷேகம்லாம் பார்க்குறதுக்கு வந்திருந்தேன். இந்த மாதிரி அந்த சொம்பில் வந்து பன்னீரை மோந்து மோந்து சாமி மேலே வந்து ஊற்றுறாங்க. பாப்பாவுமே இவ்வளோ கூட்ட கூட்டமாக இருக்கிற இடத்துலலாம் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்ல. அதனால அதுக்கே வந்து ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. எல்லாத்தையுமே நல்லா வேடிக்கை பார்த்துட்டே இருந்துச்சு. இந்த சாமி வந்து அழகு சுந்தரி அம்பாள். நான் சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த சாமி வந்து கும்பிட்டுட்ருக்கோம். எங்கள் அப்பாக்கே வந்து பேர் வந்து சுந்தரம் அப்படிங்கிற பேர் வந்து இந்த சாமிக்குனால தான் வச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கேன்னு இந்த மாதிரி பன்னீரை வந்து எல்லார் மேலேயுமே சாமியில் ஊற்றுனதை வந்து தெளித்து விட்டாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு அந்த சாமி பாட்டு பாடி அந்த சாமியை வந்து வரவேற்கிற மாதிரிலாம் பாடி அதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு போனாங்க.
அதுக்கப்புறம் வெளில வந்துட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். எங்கள் அக்கா பொண்ணு பையன் பாப்பா வந்துட்டா பா இது பெரிய பாப்பா வந்து ரொம்ப குஷியாயிரும். பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக சிரிச்சுட்டே இருக்குன்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்ததுமே ஆட் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.